ஆ அண்ணே
போடு, அடி போடு.
அண்ணே முழு வயலு பூரா இப்படி அடிக்காங்களாண்ணே?
ஆ, அடிச்சு கட்டமெல்லாம் ஆக்கிருங்க. எல்லாமே ஜா- நான் ஜாஞ்சி போச்சு, மிச்சம் இருக்குது அழிச்சுது, அழிச்சு நட்டுறோம்.
ஆ ஆ
வேற என்ன அடிச்சியா? நம்ம வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் கேட்பாங்க, இந்த அடி அடிக்க அடியில அவன் இந்த வாழை உண்டாக்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம் பாரு.
ஆ ஆ ஆ முழு வாழையா இருக்கல.
இவ்வளவு கொஞ்சம் வாழலாம்.
ஆ
இதுல கண்ணு வைக்கும் போது ஒரு கண்ணு வைக்கிறதுக்கு பத்து ரூபா அன்னைக்கு, கொத்தி கொடுக்க ஒரு ரேட்டு, உரம் வைக்கிறதுக்கு வெட்டு கொத்து, தண்ணி வைக்க, காவு காக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
காலையில சாயங்காலம் பார்த்து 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 வளர்த்து இவ்வளவு வேலை வளர்த்து வெட்டி சாக்கிக்கு எவனு மனசு வரும்?
ஆ ஆ
கொலை வெட்டி வித்தாதான் நம்ம வயிற்றுக்கு ஏதாவது பார்க்க முடியும்.
இந்த ஒரு மாசத்துல காய் காய்க்க போதுண்ணே.
ஒரே மாதிரி விளைஞ்சிடும்.
ஆ
எவன்டையாவது கண்ட விலைக்கு வித்தாலும் கை விலைக்கு வித்தாலும் செலவழிச்ச காசை எடுத்து விடுவோம்.
ஆ கிடைக்கும். வர வர விவசாயமா அழியதான் போகுது.
இப்படி அதான் ஆண்டவன் சொன்னா நடந்தே தீரும். மாரி மழை பெய்யும், மக்கள் பஞ்சம் பெருகும், வேளாண்மை குறுகும்.
ஆ ஆ ஆ
வேளாண்மை குறுகுனால மக்களுக்கு பெரும் பஞ்சம் உண்டாகும், பெரும் அழிவு உண்டாகும்.
ஆ அழிவு உண்டாகும்.
மக்கள் எல்லாமே அழிஞ்சிருவாங்க, வளர்ச்சியெல்லாம் குறையும்.
ஆ ஆ
அதாவது ஆண்டவன் சொன்னது துளியளவும் ரசியாம எல்லாம் நடந்தே தீருது, நடந்துடும்.
ஆ ஆ நடந்தே தீரும். ஆ
அதுக்காக நம்ம வந்து ரொம்ப வருத்தப்படக்கூடாது.
ஆ இங்கிரு.
இயற்கையில அழியுது.
ம்.
எப்ப.